நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
Good morning Jai.
Morning Arjun. Pooja க்கு இப்போ எப்படி இருக்கு?
ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கு ஜெய். காலையில் தான் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்.
சரி, நீ ரெஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வா, நான் பார்த்துக்கிறேன்.
நோ ப்ராப்ளம், நான் இப்போவே கிளம்பி வரேன்.
ஓகே.
என்ன சேச்சி இது?
எவ்வளவு நேரமா தூங்குவாங்க?
வேற என்ன பண்ணுவாங்க?
நல்ல புள்ளையா காலையிலே எந்திரிக்கணும்.
அதுக்காக இப்படியா சூடு வைப்பேன்?
நானாச்சும் பரவாயில்ல, உங்க பெரியம்மாவா இருந்தா நிஜமாவே சூடு வச்சிருப்பாங்க.
கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறனே ப்ளீஸ்.
எந்திரி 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 சீக்கிரம்.
காலையில 10 மணி வரைக்கும் தூங்குறவங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளமே வராதான். உன் தங்கச்சிக்கு அது வர வேண்டாம்ல?
என்கிட்டயே வா.
நீ டென்டிஸ்ட், அதான் உனக்கு அதெல்லாம் தெரியல.
இவ பெரிய கார்டியாலஜிஸ்ட். எந்திரி எந்திரி.
சேச்சி சேச்சி ப்ளீஸ் சேச்சி.
இந்தா, இத குடிச்சிட்டு சீக்கிரம் ரெடியாவு.
சேச்சி, நீ தான் ராத்திரி பூரா தூங்கலல்ல, கொஞ்ச நேரம் தூங்கலாம்ல?
நான் ராத்திரி பூரா தூங்கலன்னு உனக்கு எப்படி தெரியும்?
உன் சின்சான் தான் ராத்திரி பூரா தூங்கவே விடலையே.
அவன் என்ன பண்ணா?
எப்படி சேச்சி நீ அவனை சமாளிக்கிற? ராத்திரி பூரா தூங்க விடாம பண்றவன நீ ஒண்ணுமே சொல்ல மாட்டியா?
அவன் என் செல்லம். அவன் என்ன தொல்லை பண்ணாலும் எனக்கு சந்தோஷம்தான்.
இந்த வள்ளியம்மை எப்படி இதை அலோ செய்யணும்?
அவங்க ஒன்னும் சொல்ல மாட்டாங்க, நீ சும்மா இரு.
அது எப்படி? நானே வள்ளியம்மை கிட்ட இதெல்லாம் தப்புன்னு போட்டு கொடுக்கறனா இல்லையான்னு பாரு.
அவங்களே வேணான்னு சொன்னாலும் நான் விட மாட்டேன்.
ஏ மஞ்சு, എന്താ ഇത്? റേഡിയോയിൽ ക്രിക്കറ്റ് മാച്ച് കേൾക്കണ വേണ്ടി ഒട്ടും കേൾക്കറേ.
மிண்டல மிண்டல வந்த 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 வந்தேன்.
എന്താ എന്താ എന്താ?
சும்மா இரி, அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க.
ഇത്ര നാളാ പേച്ച് വരാമലാ ഇരുന്നിച്ച്.
ஐயே, ஜோக் அடிக்கிறதா நினைப்பா? அவங்க என்ன பேசுறாங்கன்னு பேசுறத கேக்குறேன், நீங்க போய் உக்காருங்க.
ഏ മഞ്ജു മഞ്ജു മഞ്ജു,
எந்த உன்னியாட்டம் என்ன?
അവര് സംസാരിക്കുന്നത് കേക്കണം, അത്രല്ലേ ഉള്ളൂ. നേരെ ഉള്ള പോയി കേൾക്ക വേണ്ടിയത് തന്നെ.
உன்னியாட்டா, இந்த விஷயத்தை அப்படியெல்லாம் கேட்க முடியாது.
അപ്പോ ഒട്ടുதான் കേൾക്കണമെങ്കിരിയാ? சொல்லு மஞ்சு. പിന്നെ 2 வயசு பொண்ணுங்க സംസാരിക്കുന്നത് ഒട്ട് കേൾക്കുന്നത് ശരിയാണോ മഞ്ജു?
ஐயோ உன்னியாட்டா, அவங்க அந்த பையனை பத்தி பேசிட்டு இருக்காங்க.
எந்த பையன்?
அதுதான் அந்த Arjun, அர்ஜுன பத்தி.
சரி, அப்போ அவளை நேரில் கூப்பிட்டு வச்சு அவனை பிடிச்சிருக்கான்னு கேட்க வேண்டியதானே?
உங்களை இப்ப நாட்டாம பண்ண கூப்பிட்டாங்களா? நாம அவசரப்பட்டு பேசி காரியத்தை கெடுக்க கூடாது. நீங்க போய் வேலையை பாருங்க, நான் போய் கேட்டுட்டு வரேன்.
மஞ்சு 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 மஞ்சு, எனக்கு ஒரே ஒரு கிளாஸ் காஃபி போட்டு கொடுத்து அப்புறம் இந்த வேலையை பாரு.
என்ன என்ன சேட்டா? என்ன வாய் உங்க வாய்? கொஞ்ச நேரம் காஃபி குடிக்காம இருந்தா என்ன ஆயிடும்?
சரி, நீ போய் காஃபி போடு, அது வரைக்கும் நான் போய் ஒட்டு கேட்கிறேன் அவங்க என்ன வச்சுக்கிறாங்கன்னு.
ஐயோ, என்ன இது? இதெல்லாம் அம்மா கேட்கலாம், அப்பா கேட்க கூடாது.
ஓ,
போங்க போங்க.
அவனோட சேட்டெல்லாம் எவ்வளவு நல்லா இருக்கும் தெரியுமா? சரி, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன். மறுபடியும் படுத்து தூங்காத, போத விழும்.
ஷோ, போய் போய் எல்லாம் போய்.
எந்த பറ്റി மஞ்சு?
நீ எந்த பச்சானோ? உங்களாலதான் அவங்க பேசுறதெல்லாம் மிஸ் பண்ணிட்டேன். ஓ, காஃபி நியூஸ் பேப்பர் தான் சொர்க்கம்னா எங்கனே?
அப்போ சாய?
ஏய், என்ன நீ? அதெல்லாம் முடியாது. நீ திடீர்னு கூப்பிட்டா நான் எப்படி வர முடியும்? ஏன் இப்படி புரியாம பேசுற? இதை பாரு, நான் சொல்றதை கேளு. நாம படத்துக்கு போறோம், ஆனா நான் ஃபேமிலியோட தான் வருவேன்.
ஏய், அக்கா வந்துட்டா, நான் அப்புறமா பேசுறேன். வை.
வைஷு, வைஷு.
ஆ,
யாரு?
Tailor, lady tailor.
எதுக்கு லேடிய இவ்ளோ ஸ்ட்ரெஸ் பண்ற?
இல்ல, வள்ளியம்மா தான் நம்பர் கொடுத்தாங்க. சுடிய நல்லா வெரைட்டியா மாடலா தைக்கணும், அதான்.
அது சரி, இப்பெல்லாம் நீ ட்ரெஸ்ஸிங்ல நிறைய இன்ட்ரெஸ்ட் காமிச்சுக்கிறல்ல?
அது நல்ல விஷயம் தானே?
ஆனா உள்ளுக்குள்ள ஏதோ ஒன்னு இருக்கிற மாதிரி இருக்கே.
அப்படிலாம் எதுவும் இல்லையே.
ஆ, முன்ன இல்ல, இப்ப இருக்கு.
நீ என்ன சொல்றேன்னு எனக்கு புரியல.
ஏய், நடிக்காத. புதுசு புதுசா லிப்ஸ்டிக்கு, வெரைட்டி வெரைட்டியா நெயில் பாலிஷ், மாடல் மாடலா சுடிதார், இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்?
ஒரு அர்த்தமும் இல்ல.
அர்த்தமே இல்லாம ஒரு விஷயத்த செய்யறோம்னா அதுக்கு என்ன அர்த்தம்? ம் ம் உனக்குள்ள இவ்ளோ ஒரு சேஞ்ச் திடீர்னு எப்படி வந்தது? What's happening?
அக்கா, எதுவுமே இல்ல. நீ எல்லாத்தையும் டீப்பா யோசிச்சு அத பத்தி அனலைஸ் பண்ணிட்டு இருந்த அப்புறம் பாதி பேரு பல்லு வலையால துடிச்சு செத்து போயிருவாங்க.
பேச்ச மாத்திர. ம்
இத பார், உனக்கு கிளினிக்கு டைம் ஆயிடுச்சு, எனக்கு குளிக்க டைம் ஆயிடுச்சு. நீ கிளம்பு, நாம சாயந்தரம் படத்துக்கு போறோம், ஓகேயா?
ம்
ஆமா, உன்னோட பிரேஸ்லெட் எங்க?
அது அறுந்து போச்சு.
அதுக்கே நீ இவ்ளோ ஃபீல் பண்ற?
எங்க போச்சு பிரேஸ்லெட்டு? Pooja.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஆத்தாள மவள எங்க போனாலுங்களோ தெரியல. எல்லா வேலையும் நானே பார்க்க வேண்டியதா இருக்கு. அப்பா, என்னங்க என்னங்க,
தானா, நான் என்ன 4 வீடு தள்ளியா இருக்கேன்? இந்த ரூம்லயே தானே இருக்கேன். ஏன் இப்படி கத்துற?
நான் என்ன டாக்கிங் பார்க்கா?
பனகல் பார்க். ஐயோ, அது பார்க்கிங் டாகுடி.
அதத்தான் சொன்னேன். இங்க பாருங்க, நான் சொல்ல போறது ரொம்ப முக்கியமான விஷயம். குறுக்க பேசாம கேட்கணும்.
சரி சொல்லு.
இப்பதானே குறுக்க பேசாதீங்கன்னு சொன்னேன்.
ஐயோ,
நம்ம Arjun ஐயும் Pooja வையும் சேர்த்து வைக்க ஒரு ஐடியா வச்சிருக்கேன்.
என்ன ஐடியா? முதல்ல சொல்லு.
நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து படம் பார்க்க போனோம்னா அப்போ ஒரு சான்ஸ் அவங்களுக்கு கிடைக்கும் இல்லையா?
எப்படி கிடைக்கும்? நம்மெல்லாம் வீட்டில் இருக்கிறத விட்டுட்டு மொத்தமாக தியேட்டரில் போய் உட்காந்துருக்க போகிறோம். அட்லீஸ்ட் வீட்டில் இருந்தாலாவது பார்க்கறதுக்கு, பேசுறதுக்கு, பழகிறதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும். தியேட்டரில் போய் உட்காந்துட்டு படத்தை பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா, இல்லை பாசத்தை கொட்டிட்டு இருப்பாங்களா?
உங்க அளவுக்கு முட்டாள்தனமா யோசிக்கிறவில்ல இந்த தனம்.
ஆ, அப்ப இது என்ன தனம்?
உங்ககிட்ட ஆர்கியூட் பண்ணிட்டு இருக்க என்கிட்ட நேரம் இல்ல.
ஐயோ தனம், அது ஆர்கிட்ல ஆர்கியூ.
அதத்தான் சொன்னேன். முதல்ல விஷயத்தை கேளுங்க. நாம சினிமாக்கு போலான்னு சொன்னது Arjun Pooja வை தவிர வீட்டுல இருக்கிற நாம எல்லாரும். அப்ப அவங்க ரெண்டு பேர் மட்டும் வீட்டுல இருப்பாங்கல்ல.
புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு, நீ அந்த தனம் தான்.
மா
வாடா வாடா என் செல்ல குட்டி.
பா, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா.
அவருக்கு என்னடா, அவர் நல்லாதான் இருக்காரு.
ம்,
ஆமா, நீ ஹாஸ்டல்ல இருந்து வரதுக்கு ஏன் இவ்வளவு நேரம்?
அது
ஆமா, அவன் ஹாஸ்டலு நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கு பாரு, மதுரை ஏறி குதிச்சு வரத்துக்கு.
அப்பா ஏதோ கேட்கணும்னு நினைச்சேன். செந்தில் எப்படி இருக்கான்?
<laughs> அவன் ஒன்ன மாதிரி இல்லடா, எப்ப பாரு படிச்சுக்கிட்டே இருக்கான். <laughs>
பாருமா.
ம் ம் அவர் கிடக்கிறார் விடுடா. ஒரு வாரம் கழிச்சு பையன் வீட்டுக்கு வந்திருக்கான். நீ டிஃபன் சாப்பிடுற ராஜா.
மா, எனக்கு காலேஜ் ஹாஸ்டல்ல இருக்கனால எப்பவுமே உங்க ஞாபகமாவே இருக்கு.
அப்புறம் எப்படி படிப்பு வரும்?
உங்களை சும்மா இருக்க சொல்லி ரொம்ப நேரம் ஆகுது. அவரை விடு. ஜிடில என்ன நல்ல படம் ஓடுது?
நல்ல படம் கெட்ட படம் தெரியறதுக்குள்ள தேட்டரை விட்டு எடுத்துடுறாங்களே.
அது எதுக்கு நமக்கு? இப்போ ஓடுற படத்தை சொல்லு.
இப்போ அம்மன் பார்ட் 2, அப்புறம் டர்ட்டி பிக்சர், அப்புறம்
இரு இரு, போதும் போதும் போதும். என்ன சொன்ன? 30 பிக்சர்ஸே போலாம்.
மா, அது 30 பிக்சர் இல்லம்மா, 30னா 30, இது டர்ட்டி பிக்சர். ம்,
எனக்கு தெரியும்டா, என் லங்கு ஜிலிப்ச்சாயிடுச்சுடா.
டேய், இதெல்லாம் நீ கரெக்ட் பண்ண ஆரம்பிச்சனா நான் ஸ்டாப்பாக போய்கிட்டே இருக்கும். விடு.
மனோஜ், அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். நீ இப்ப சொன்னியே அந்த படத்துக்கு நாம எல்லாருக்கும் டிக்கெட் புக் பண்ணு. Arjun Pooja வை தவிர அவங்க வரல.
சரிம்மா,
சாப்பிட்டுட்டு போயே புக் பண்ண.
வாடா, எப்போ வந்த?
இப்போதானே வந்தேன்.
உட்கார் உட்கார், உட்காந்து சாப்பிடு. அப்பா அப்பா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஆ சொல்லு சமீர். ஏன் என்னாச்சு? நான் வீட்டு விட்டு கிளம்பிட்டேன். I'll be there another 45 minutes.
Excuse me, 1 minute please.
சொல்லுங்க.
நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
இதை பாருங்க, என்கிட்ட அவ்வளோ டைம் இல்லை. எது இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்க.
அது Pooja விஷயமா?
ஓ அதுவா? ஃபுல் பேமெண்ட் செட்டில் பண்ணிட்டேல, பேலன்ஸ் ஏதாவது இருக்கா?
இல்ல, இது வேற.
சொல்லுங்க.
இல்ல, பூஜாவை பத்தி பேசணும்.
Pooja பத்தி பேச என்ன இருக்கு?
நிறைய இருக்கு.
அப்ப எங்க அம்மா கிட்ட தான் பேசணும்.
இல்ல, அது வந்து என்னன்னா, இல்ல, இது கொஞ்சம் முக்கியமான விஷயம், அவசரமும் கூட.
எனக்கு ஆஃபீஸுக்கு டைம் ஆகுதுங்க.
சார், நான் பேச வந்தது உங்க பொண்ணை பத்தி.
சரி சொல்லுங்க.
இந்த இடத்துல நின்னு பேச முடியாது.
இப்போ என்ன பண்ணலான்னு சொல்றீங்க?
நீங்க தப்பா நினைக்கலனா ரெஸ்டாரண்ட் வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
10 நிமிஷம்தான், 10 நிமிஷம்தான். அதுக்கு மேல ஒரு செகண்ட் கூட இருக்க வேணாம்.
ம்,
ரொம்ப thanks. அன்னைக்கு Pooja வை கூட்டிட்டு வந்தீங்கல்ல என் கிளினிக், அது பக்கத்துல ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கு. அங்க வந்துட்டீங்கன்னா நம்ம மற்ற விஷயம்லாம் பேசிடலாம்.
1 ஹவர்ல வந்துடுறேன்.
இன்னும் நிறைய இருக்கு பாருங்க சார். இது எல்லாமே பாம்பே மாடல், இன்னைக்கு தான் வந்திருக்கு.
என்ன ஜெய், பிரேஸ்லெட் வியாபாரம் ஆரம்பிச்சிட்டியா?
விற்கல Arjun, வாங்கிட்டு இருக்கேன்.
அப்போ நீயும் love ங்கிற பள்ளத்தில் விழுந்துட்ட.
ஹே சாச்சா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
பின்ன பிரேஸ்லெட்டை வாங்கி கோயில் உண்டியல்லையா போட போறேன்?
இல்லை அது Arjun,
ம்,
அது அது கிளைண்ட் ஒருத்தருக்கு கொடுக்கணும். கடைக்கு போனால் லேட் ஆகிடும்னா அவங்கள இங்கேயே வர சொல்லிட்டேன்.
ஓ ஜெய், நீ ஒன்று பண்ணு. நானும் ஒருத்தருக்கு பிரேஸ்லெட் தர வேண்டியது இருக்கு. எனக்கும் சேர்த்து ஒன்று வாங்கிரு.
நீ கேட்ட கேள்வியை நான் கேட்க முடியாது, ஏன்னா இந்த விஷயத்தில் உனக்கு ஆப்ஷனே இல்லையே.
<laughs>
ஆனாலும் மனசில் பட்டதை கேட்காம இருக்க முடியல. இது சாமி உண்டியலுக்கு இல்லைல்ல.
சார் ஸ்பெஷல் சார், யாருக்காவது கொடுக்கணும்னா ஒருத்தானது பாருங்க.
கணேஷ் சார் அவருக்கு வாழ்க்கையில் ஸ்பெஷலானவங்களே இல்லை, சாமியும் சேர்த்து தான். ஸோ இது
Yeah, tell me.
இப்போ யாராவது ஸ்பெஷலாக வந்திருக்கலாம் இல்லையா?
Okay.
Sir அவரும் என்ன மாதிரி தான். அவருக்கு இது வரைக்கும் வாழ்க்கையில் யாரும் ஸ்பெஷலானவங்களே இல்லை. அப்படி யாராவது இருந்தால் எனக்கு தெரிஞ்சிருக்கும். இனிமேலும் யாரும் வரமாட்டாங்க.
I'll call you later.
ஏய் சாந்தி, குடு கொண்டா. பாக்கெட்டெல்லாம் செக் பண்ணியா?
இல்லம்மா.
தெரியுமே, உனக்கு ஒரு விஷயத்த 9 தடவை சொல்ல வேண்டியதா இருக்கு. ஒரு தடவை சொன்னா உரைக்கல. இந்தா, அன்னைக்கு என்ன பண்ண? இப்படிதான் 1000 ரூபாய் நோட்டை உள்ள வச்சு தோச்சு போட்ட. பணம் என்ன மரத்துல காய்க்குதுன்னு நினைக்கிறியா? என் மவன் கஷ்டப்பட்டு அரும்பாடு பட்டு ஒவ்வொன்னே சம்பாதிச்சிட்டு இருக்கான்.
ஏய், என்னடி இது?
பிரேஸ்லெட்டுமா.
பின்ன நான் என்ன பேப்பர் வெயிட் நான் சொன்னேன்? அது தெரியுது. Why she come this? உனக்கு வேற இங்கிலீஷ் தெரியாதோ?
தெரியுமா தெரியுமா, நீங்க சொன்னது கரெக்டு தான். இது ஒரு பொண்ணுது மாதிரி தான் இருக்கு.
அத அப்புறம் படிங்க, இத பாருங்க.
பரவாயில்லையே, இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் புருஷனுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும்னு உனக்கு தோணி இருக்கே. You are really a great wife. <laughs> என்னடி இது, அருந்து போனதெல்லாமா கிஃப்டா கொடுப்பாங்க?
அப்படியே உங்க மூஞ்சில குத்துனா தெரியுமே. இவர் கல்யாணம் முடிஞ்சு மறு வீட்டுக்கு வந்த புது மாப்பிள்ள இவருக்கு கிஃப்ட் கொடுக்கறாங்களா? கிஃப்ட் இது Arjun ஓட பாக்கெட்ல இருந்துச்சு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஏதோ ஒரு பொண்ணோட பிரேஸ்லெட் மாதிரி தெரியல.
Arjun பாக்கெட்லயா?
அதுக்கே அப்படி த்ரில்லிங்கா இருக்கீங்க?
த்ரில்லிங்கா?
அதான் சோக்கு காமிக்கிறீங்களே, சோக்கு.
ஓ, ஷாக்கா?
ம் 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 திருத்துறது இதுதான் கடைசியா இருக்கட்டும், புரியுதுல்ல?
பின்ன என்னடி, Arjun பாக்கெட்ல ஒரு பொண்ணோட பிரேஸ்லெட் இருக்குதுன்னா ஷாக் ஆகாம சந்தோஷப்படுவாங்களா?
நீங்க சொன்னாலும் சொல்லாட்டினாலும் சந்தோஷம்தான் படணும். பொண்ணுங்களே வேணான்னவன், கல்யாணமும் வேணான்னவன், அவன் பாக்கெட்ல பிராஸ்லெட் இருக்குன்னா என்ன அர்த்தம்? புரியல? அவன் யாரோ ஒரு பொண்ண love பண்றான். நான் உடனே அவங்கிட்ட போய் யார் அவ, எங்க இருக்கா, ஏன் எங்க கிட்ட சொல்லலன்னு கேட்க போறேன்.
பாட்டி
ஆ, Pooja குட்டி வாங்க வாங்க வாங்க. இப்போ உங்க பல்லு வலி எப்படி இருக்கு? பல்லுலே இருக்கா இல்ல பயந்து ஓடிடுச்சா?
பயந்து ஓடி போச்சு.
குட், நல்லதா போச்சு. ஆமா, நேத்து ராத்திரி உங்க அப்பா உன்னை நல்லா பாத்துக்கிட்டாரா? என்ன பண்ணாரு?
என்னை தூக்குனாரு, வண்டியில கூட்டிட்டு போனாரு, அப்புறம் ஒரு வாட்டி ஹக் கூட பண்ணாரு.
டக்கா?
ஏய், கட்டி பிடிச்சாருன்னு சொல்றா.
ஆ, ஹக்கு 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 கூட பண்ணாரா? அப்புறம்
டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனாரு. டாக்டர் ஆண்டி ரொம்ப நல்லவங்க. என்னை படுக்க வச்சு என் பல்லெல்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்க. அப்புறம் ஊசி போட்டாங்க. அப்புறம் வெளியில வந்து கார்ல வந்தோம். அப்புறம் எனக்கு ரொம்ப பல்லு வலிச்சிச்சு.
கடவுளே, என் Arjun மனச மாத்தி எப்படியாவது அவனை கல்யாணத்துக்கு சம்மதிக்க வை. எனக்கு அது போதும்.